இப்போ என்ன சொல்றாங்க, இந்த மந்த நிலை, மக்கு பிடிச்ச நிலை, even heart attack, post menopausal அந்த ஹார்மோன்ஸ் காப்பாத்தும். ஈஸ்ட்ரோஜனும் ப்ரோஜெஸ்ட்ரானும் ஹார்ட் ஹெல்த்தை நல்லா காப்பாத்தும். எஸ், அது அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி மெனோபாஸ்ல நின்று அந்த பெரி மெனோபாசல் ஏரியா டைம்ல ஹார்ட் அட்டாக் வாரது தற்பொழுது பரவலாக காணப்படுகிறது. அத்திரோஸ்க்ளீரோசிஸ், கொழுப்பு அடைச்சிருக்கு, அதுல நாங்க ஸ்டென்ட் வச்சு விரிச்சு விடணும் அப்படி சொல்றதெல்லாம் நிறைய இருக்கு. ஒரு டைம் போய் என்ஜியோகிராம் பண்ணாங்கன்னா அஞ்சு ஸ்டென்ட் வைக்க வேண்டிய நிலைகள் பெண்களுக்கு வருது. அதெல்லாம் போக்கணுமா? Hormone replacement therapy. Okay, இப்போ தான் இது கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்ல, முன்னாலே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பிக்கு ஒரு பிளாக் பாக்ஸ் வார்னிங் இருந்தது. அந்த பிளாக் பாக்ஸ் வார்னிங்கை எடுத்து விட்டுட்டாங்க. எதுக்கு black box warning? Breast cancer வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத்திரையினால பிரஸ்ட் கேன்சர் வரலாம் அப்படின்னு ஒரு வார்னிங் இருந்துச்சு. எஸ்எஸ்ஆர்ஐக்கு ஒரு வார்னிங் இருக்குல்ல, நம்ம எஸ்சிட்டலோப்ராம், ஃப்ளூஆக்சிட்டின், இதுக்கெல்லாம் ஒரு பிளாக் பாக்ஸ் வார்னிங் உண்டு. எஸ்எஸ்ஆர்ஐல கீழே வர்ற எல்லா மாத்திரைகளுக்கும் ஒரு பிளாக் பாக்ஸ் வார்னிங் உண்டு. என்னது? சூசைடல் தாட்ஸ் வரலாம், அதே டிப்ரெஷன் வரலாம். அதே மாதிரி அதுக்கு இன்னும் எடுக்கல, அதுக்கு இன்னும் இருக்குது மனசு மூட் எலிவேட்டர்ஸ்க்கு. ஆனால் இந்த பிரஸ்ட் கேன்சர் வரலாம் சொன்ன ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பிக்கு அந்த வார்னிங்கை எடுத்துட்டாங்க. ஸோ நான் உடனே நான் அந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி பண்ணதில்லை, இப்போ அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, பண்ணதில்லை. ஆனாலும் நான் இப்போ நினைக்கிறேன், ஆஹா அந்த ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி போகலாமே, பிரெயின் டிக்ளைன், ஸ்கின் டிக்ளைன், அப்படி பல ஹார்ட் அட்டாக் வராது. ஸோ இதெல்லாம் நல்ல பெரிய அட்வான்டேஜஸ்ஸே. ஸோ எதை இழந்து எதை பெறுகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே பேட்டர் சிஸ்டம் தான், பண்ட மாற்று முறைகள் தான். ஓகே, ஸோ ஈஸ்ட்ரோஜன் ஜெல் கிடைக்குது உங்களுக்கு. சின்ன வயசுலேயே உங்களுடைய ஓவரிஸ் அதோடைய ஃபங்க்ஷனை இழந்து விட்டால், சிலவங்க, நான் நேற்று ஒருத்தங்களை பார்த்தேன், சொன்னாங்க எனக்கு முப்பத்தஞ்சு வயசுல மெனோபாஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் பீரியட்ஸே வரலை, எனக்கு இன்னும் என் யூட்ரஸும் இருக்கு ஓவரிஸும் இருக்கு, ஆனா எப்பவுமே அது செயல் இழந்து விட்டது முப்பத்தஞ்சு வயசுல, நாற்பத்தஞ்சு வயசுல ஆக வேண்டியது பத்து வருஷம் முன்னாலே ஆயிடுச்சு.
அப்போ அவங்களுக்கெல்லாம் அவங்க பிரெயினை எஸ் மந்த நிலையில தான் இருக்காங்க, அந்த மூட் ஸ்விங்ஸ் இருக்கு. அப்போ அந்த நிலையை மாற்ற hormone replacement therapy, oestrogen gel, oestrogen and progesterone gel இப்படிலாம் அவைலபிளா இருக்கு மார்க்கெட்ல. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் கேர்ள்ஸ். ஓகே, கேர்ள்ஸ்ன்னு நான் எஸ் லேடிஸை தான் சொல்றேன். அசிட்டைல் கோலைன் பத்தி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு நிறைய சொல்லியிருக்கேன். சிபிடி, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பியில அது ஒரு முக்கியமான ஒரு chemical, neuro chemical in the brain, the whole body. Okay, so அந்த அசிட்டைல் கோலைன் என்ன செய்யும் அப்படின்னா, லேட்டஸ்ட் ரிசர்ச் சொல்றது, நீங்க வந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். காக்னிட்டிவ், காக்னிஷன் அது புரிந்து கொள்றது, அண்டர்ஸ்டாண்ட் பண்றது. ஒரு டைமென்ஷன்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பரீட்சையில எழுதுறது அது ஒரு டைமென்ஷன் தான். ஒரு விஷயத்தை மல்டிபிள் டைமென்ஷன்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். நான் வந்து இதை உங்களுக்கு எப்படி விரிவா சொல்லணும்ட்டு எனக்கு தெரியல. ஆனாலும் நான்கு கண் பார்வை இழந்தவர்கள் ஒரு யானையை போய் தடவுனாங்க. தடவி பார்த்துட்டு அந்த வாலை தடவி பார்த்தவர் என்ன சொன்னாரு? யானை ஒரு கயிறு போன்றது அப்படின்னு கரெக்டா சொன்னார். ஒரு டைமென்ஷன். இன்னொருத்தர் காது, யானையுடைய அந்த காதை தடவி பார்த்தவர் யானை ஒரு முறம் போல உள்ளது அப்படின்ட்டு அவருடைய டைமென்ஷனுக்கு கரெக்டா சொன்னார். இன்னொரு கண் பார்வை இழந்தவர் என்ன செஞ்சாரு? யானை உடைய அந்த தும்பிக்கையை தடவி பார்த்தார். குழல் போன்று ஒரு குழாய் போன்று உள்ள ஒன்று அப்படின்ட்டு அவரு டைமென்ஷனுக்கு கரெக்டா சொன்னார். இன்னொருத்தர் காலை தடவி பார்த்தார். காலை தடவி பார்த்துட்டு யானை ஒரு பில்லர், தூண் போன்றது அப்படின்னு அவர் டைமென்ஷனுக்கு கரெக்டா சொன்னார். ஒரு ஒரு டைமென்ஷன்ல நம்ம கரெக்டா சொன்னாலும் அது கரெக்டா இல்லை. அடுத்த டைமென்ஷன்ல நம்ம கண் பார்வையோட பார்க்கும் போது இல்லை, இவங்க சொல்ற தும்பிக்கை அது ஒரு குழல் போன்றதும் கிடையாது, ஒரு முறம் போன்றதும் கிடையாது, அது ஒரு கயிறு போன்றதும் கிடையாது, ஒரு பில்லரும் கிடையாது. யானை வந்து மல்டிபிள் டைமென்ஷன்ல பார்க்கும்போது அது வேற ஒரு பிராணி. ஓகே, சோ அதே மாதிரி மல்டிபிள் டைமென்ஷன்ல ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது தான் காக்னிஷன். அதுக்கப்புறம் பிஹேவியரல் சேஞ்ச் வேணும். சரி, இது மூளையில எப்படி நடக்குது? சிலவங்க ஒரு வார்த்தை சொல்லுவேன், மேடம் இந்த ஒரு வார்த்தையில நான் ஹீல் ஆயிட்டேன்பாங்க.
எஸ், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஓகே, இது இருக்குது நம்ம பழமொழியா நம்ம ஆண்டாண்டு காலமா நமக்கு தெரியும். வார்த்தைகள் உயிருள்ளவை, கொல்லவும் செய்யும் வெல்லவும் செய்யும். ஓகே, சோ இப்போ மூளையில இப்ப என்ன நடக்குது? பிஹேவியர் சேஞ்ச் வருது. நீ ஒரு நல்ல பிஹேவியரை இருபத்தோரு நாள் பண்ணு, பிஹேவியரல் சேஞ்ச் வந்துரும், ஹேபிட் ஆயிரும், குட் ஹேபிட் ஆயிரும். என்ன நடக்குது? முதல்ல புரியுறாங்க, ஓ இப்படி இல்ல போல் இருக்கு, இந்த யானைக்கு ஒரு ஆஸ்பெக்ட் இல்ல போல் இருக்கு, மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் போல் இருக்கு, இந்த யானையை சுத்தி சுத்தி வந்தா அது கூட கொஞ்சம் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ நியூரோ கெமிக்கல் என்ன ஆகுது? அசிட்டைல் கோலைன் அந்த இடத்த மாத்துது. ஏய், யானை கயிறு இல்லப்பா, யானை கயிறு இல்ல, இந்த இடத்த நீ மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அசிட்டைல் கோலைன் இந்த பிரெயின் அது வருது. சரி, அசிட்டைல் கோலைன் இன்ஜெக்ஷன் ஆ போட்டு நம்ம அந்த ஆளை மாத்திடுவோமா? இல்லை, கோலின் எதுல இருக்கு? எக்ஸ்ல இருக்கு. கோலின் அது நிறைய பேருக்கு தெரியும். இந்த கோலின் தான் அசிட்டைல் கோலைன் ஆகுது. ஸோ இதெல்லாம் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். கீட்டோ டயட் நான் சொல்றேன், எக்கு சாப்பிடுங்க எக்கு சாப்பிடுங்கன்னு சொல்றேன். பெண்கள் ஈவன் மெனோபாஸ் அதுக்கப்புறம் கூட ஒரு நாளைக்கு மூணு எக்கு சாப்பிடலாம்னு சொல்றாங்க இப்போ. அந்த அளவு கோலின் வேண்டியது இருக்கு. உங்க பிஹேவியர்ல சேஞ்ச் வேணுமா? அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா பண்ணி, ஓஹோ இது இதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாம கவலைப்படுறேன், தேவையில்லாம ஒரி பண்றேன், தேவையில்லாமல் மயங்கி விழுறேன், தேவையில்லாமல் அஜிடேட் ஆகுறேன், இது எல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு அந்த நியூரோனல் பாத்வேஸ் இந்த பிரெயின் மாறணுமா? அசிட்டைல் கோலைன் வேணும், அதுக்கு கோலின் வேணும், அதுக்கு ஒரு எளிய ஃபுட் எக்ஸ். ஓகே, மூணு எக் வரைக்கும் லேடிஸே, வயதான லேடிஸே சாப்பிடலான்ட்டு இப்போ ரீசண்டா சொல்றாங்க. ஓகே, அதனால கொலஸ்ட்ரால் வராது. ஃபுல் எக் மேடம், அந்த மஞ்சளை மட்டும் எடுத்துட்டு அந்த வெள்ளையை மட்டும் சாப்பிடவானோ? இயற்கை பேக்கேஜ் பண்ண விதம் அது. ஸோ நீங்க ஒரு மூணு எக் வர அப்படியே சாப்பிடலாம். ஓகே.